செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். அண்மை செய்திகளை பார்க்கின்றீர்கள். கோவையில் உள்ள என்ஜினியரிங் கலையறிவு கல்லூரிகளில் அநேகமான மாணவர்கள் வெளியிலிருந்து வந்து தங்கி பயில்கின்றார்கள். இவர்கள் செட்டிப்பாளையம், சூலூர் போன்ற பகுதிகளில் வாடகைக்கு வீடு எடுத்தும் விடுதிகளிலும் தங்கி பயின்று வருகின்றார்கள். போலீசாருக்கு கிடைத்த தகவலின்படி இன்று அதிகாலை சூலூர், செட்டிப்பாளையம் ஆகிய பகுதிகளில் திடீரென சோதனை நடாத்தப்பட்டது. இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் கல் கல்லூரி மாணவர்கள் தங்கியிருக்கும் விடுதிகளிலும் வீடுகளிலும் சென்று அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையின் போது மூன்று கிலோ கஞ்சா, காஞ்சா பாட்டில்களில் கஞ்சா ஆயில், போதை மாத்திரைகள், போதை ஊசிகள் என்பன கண்டெடுக்கப்பட்டன. இது மாத்திரமின்றி நாற்பத்தி ரெண்டு உரிமை கோராத நம்பர் பிளேட் இல்லாத பைக்குகளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். இதற்கிடையில் முப்பத்தி ஆறு மாணவர்களை போலீசார் விசாரணைக்குட்படுத்துகின்றனர். இவர்களில் ஆறு பேர் கஞ்சா வைத்திருந்தார்கள் என்றும் இரண்டு பேர் பைக்கில் திருடினார்கள் என்றும் இவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இது மாத்திரமல்லாது சனி ஞாயிற்றுக்கிழமையில் முன்னாள் மாணவர்களும் இந்நாள் மாணவர்களும் ஒன்று கூடி குடி போதை என்று விடிய விடிய கும்மாளம் அடிப்பதையும் கேள்விப்பட்டிருக்கிறார்கள். கொலை, கொள்ளை, வழிப்பறி என்ற நிகழ்வுகளில் ஈடுபட்ட மாணவர்களும் இதில் இருக்கின்றனர் என்றும் இது போன்ற ரைடுகள் கோவையில் அடிக்கடி நடப்பதாக போலீஸ் சூப்பரிண்டென்டென்ட் கார்த்திகேயன் தெரிவித்தார்.
ஐந்து மணிலேருந்து இந்த ரைடு நடந்துட்டுருக்கு. இன்னும் ரைடு கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இந்த ரைடில் வந்து ஆம், கல்லூரி மாணவர்கள் என்ற போர்வையில் சில ச- சமூக விரோதிகள், ஆ, வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த கல்லூரியில் படிக்காத மாணவர்கள், அவங்க தெரிஞ்சவங்க, இந்த மாதிரியான போர்வையில் நிறைய பேர் வந்து இங்கே தங்கியிருக்கிறதாகவும், அவங்கக்கிட்ட they are involving in drug business and weapons வச்சுருக்கதா வந்து கிடைச்ச தகவலின்படி ரைட் பண்ணியிருக்கோம். அந்த ரைடில் இது வரைக்கும் நமக்கு வந்து ஆ, ஆறு வெப்பன்ஸ் சீஸ் பண்ணியிருக்கோம். மூன்று கிலோ கஞ்சா ஆ, மற்றும் ஆ, ஒரு நாற்பத்தி ரெண்டு பைக் நம்பர் பிளேட் இல்லாமல் டாக்குமெண்ட்ஸ் இல்லாத நாற்பத்தி ரெண்டு சஸ்பெக்டட் தெஃப்ட் வெஹிக்கிள்ஸ் செக்யூர் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராசஸ் ஆஃப் ரைடு அப்போவே ரெண்டு பேர் அண்டு ரெண்டு அக்யூஸ்ட் அண்டு ரெண்டு பைக் வந்து ப்ராசஸ் ஆஃப் ரைடு அப்போவே திருடிட்டு போகும்போதே ரெட் ஹேண்டடாக நாங்கள் பிடிச்சிருக்கோம் அவங்கள. அது மட்டும் இல்லாமல் சஸ்பெக்ட் ஒரு முப்பத்தாறு பேர் விசாரிச்சுட்ருக்கோம். மேலும் இந்த பிடிக்கப்பட்ட குற்றவாளிகளில் வந்து ஒரு மூன்று பேர் வந்து ஏற்கனவே கொலை குற்றப்பின்னணி உள்ளவங்க. ஒருத்தருக்கு கொலை வழக்கு, ஒருத்தருக்கு அட்டம்ப்ட் மர்டர், ஒருத்தருக்கு ராபரி கேஸ் இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் விசாரிச்சுட்ருக்கோம். இவங்கெல்லாம் எதுக்காக இங்கே வந்திருக்காங்க, எந்த போர்வையில் இங்கே தங்கிட்டு இருக்காங்க அப்படின்றத விசாரிச்சுட்டு இருக்கோம். இவங்களுக்கு என்ன லிங்க் இருக்குது, இவங்கெல்லாம் வெதர் ட்ரக் பிஸ்னஸ் இன்வால்வ் ஆயிருக்காங்களா, இல்லைனா வெப்பன்ஸ் எதுக்கு வச்சுருந்தாங்க எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கோம். அவங்க கூடலாம் இப்போது அடுத்தது அடுத்த கட்டமாக அவங்களெல்லாம் அழைத்து ஒரு மீட்டிங் போட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் குறிப்பாக டே ஸ்காலர்ஸ்ன்ற தங்க வைக்கும்பொழுது அவங்க கண்டிப்பாக ப்ராப்பர் ஆன்டிசிடென்ட் செக் பண்ணணும், வெரிஃபை பண்ணிட்டு தான் அவங்களுக்கு வந்து கொடுக்கணுன்றதுக்கும் அதே போல் ஸ்டேஷனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணணுன்ற தகவலையும் நாங்கள் அவங்ககிட்ட த தெரிவிப்போம். கல்லூரியில் படித்து முடித்த மாணவர்கள் இங்கே வந்து தங்கியிருக்காங்க. பல கோயம்புத்தூரில் ஏகப்பட்ட நிறைய காலேஜஸ் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து கோயம்புத்தூர் மட்டும் கிடையாது, வெளி மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்தும் இங்கே வந்து மாணவர்கள் பயிற்சி பெறுறாங்க. இதில் ஹாஸ்டல்ஸும் இருக்குது, அதிகப்படியான டே ஸ்காலர்ஸும் தங்கியிருக்காங்க. இந்த டே ஸ்காலர்ஸும் தங்குற பசங்க அவங்க ஊரில் சில குற்றப்பின்னணி உள்ளவங்களை வந்து இங்கே அடைக்கலம் கொடுக்குறதாகட்டும், இல்லைனா அவங்க கூட லிங்க் ஆகிக்கிட்டு இங்கே தேவையில்லாத சில காலேஜுக்குள்ளே கேங்ஸ் ஃபார்ம் பண்ணிவிட்டு அதில் ரவுடிசம் இன்வால்வ் ஆகிறதாகட்டும், அந்த மாதிரி சம்பவங்கள் ஒன்று ரெண்டு நடந்திருக்கு. அதன் காரணமாக தான் நாங்கள் இந்த சர்வே பண்ணி இன்டெலிஜென்ஸ் கலெக்ட் பண்ணி இந்த ரைட் பண்ணியிருக்கோம். இந்த ரைடு வந்து கண்டிப்பாக தொடரும். மாணவர்களுக்கு காவல்துறை சார்பாக நான் சொல்ல விரும்புறது என்னன்னாக்கா, இது படிக்கிற காலத்தில் நம்மளுடைய கவனம் முழுக்க படிப்பில் தான் இருக்கணுமே தவிர மற்ற விஷயங்கள், இந்த போதைப் பொருள் மற்றும் இந்த வெப்பன்ஸ் யூஸ் பண்ணுறது, ரவுடிஸோட அசோசியேட் ஆகிறது, காலேஜில் கேங்ஸ் ஃபார்ம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டாங்கனாக்கா கண்டிப்பாக எந்த ஒரு தயவுதாட்சியும் பார்க்கப்படாது. அவங்க மேலே கண்டிப்பாக நடவடிக்கை ரொம்ப தீவிரமாக இருக்கும், கடுமையாக இருக்கும். ஏற்கனவே குற்றப்பின்னணியில் உள்ளவங்க வந்து மாணவர்கள் கிடையாது. அவங்க இங்கே மாணவர்கள் என்ற போர்வையில் அடைக்கலமாயிருக்காங்க. கொஞ்சம் இடத்துல விசாரிச்சுட்டு இருக்கோம். அதில் எந்த ஊர், எதனால் வந்து தங்கியிருக்காங்க இங்கே அப்படின்றத விசாரிச்சுட்டு இருக்கோம்.
இந்த ரைடு பற்றி கோவை வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது. துல்லியமாக செய்திகளை அறிந்து கொள்வதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.